ரெண்டா கிழிக்கப்பட்டாங்க, எல்லாம் சேர்ந்துக்கிட்டு செஞ்சாங்க. குஜராத்துடைய ஒரு மாசம் இருந்துச்சு, மக்காவில் ஒரு பத்து மாசம் பத்து வருஷம் இருந்துச்சு. குஜராத் இது சட்டத்துல கண்ணுல மண்ணை தூவிட்டு அந்த உணர்ச்சியில நடந்த கலவரம் மக்காவில் நடந்தது. பத்து நாள் நடந்து நார்மல் ஆயிருச்சா? பத்து வருஷம் நடந்துச்சு, டெய்லி நடந்துச்சு, ஒவ்வொரு நாளும் நடந்துச்சு. ரசூல் ஆகி போனாங்களா? சபுரு. ஏன் இவ்வளவு அடிக்கிறான்? தலையை சீவிட்டு அபுஜ சீவி ஆட்களையா சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுக்கு உத்தரவு போடுங்க ரசூலே, நம்பர் கம்மியா இருந்தா பரவாயில்ல, உத்தரவு போடுங்க, பொறுத்துக் கொள்ளுங்கள், பொறுத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. எப்ப யுத்தம் செய்யறாங்க? மதீனாவுக்கு போறாங்க, கவர்மெண்ட் உண்டாக்குறாங்க, ஆட்சி உண்டாகி போச்சு. அதுக்கப்புறம் படை நடத்தி வரும்பொழுது ஆட்சி தலைவர் என்ற முறையில மக்களை காப்பாற்றுறதுக்கு தான் போர் செய்தார்களே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி போர் செய்யல, தாவாதான் செய்ய வேண்டும். இந்தியாவுல நம்ம அபிசீனியாவுல நஜாசி மன்னர் காலத்தில் இருக்க அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வாழ்கிறோம். சவுதியில் கூட இப்படி பேச இயலாது, தெரிஞ்சுக்கிறீங்க. இப்ப நான் பேசின இந்த பேச்சை சவுதியில் பேச முடியாது, இங்கு பேசலாம். பகிரங்க மேடையை போட்டு Islam த்துக்கு வாருங்கள் என்று கூப்பிடலாம். மேடையை போட்டு வாஜிபாய் அவர்களே, நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்த்து Islam த்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இப்ப என்ன கூப்பிடுறேன். எழுதிக்கிற உலகத்துறையெல்லாம் அத்வானியை கூப்பிடுறேன், கடிதம் மூலமா கூப்பிடுவேன், மேடையை கூப்பிடுவேன். வேற எங்கேயாவது பேச முடியுமா? அப்படி ஒரு சில விஷமிகள் சட்டத்தை கையில் எடுத்து கொஞ்சம் பேர் இருக்கணும், அங்கிட்டு இங்கிட்டு இருப்பான். சட்டம் அழகான பாதுகாப்பை நமக்கு தந்திருக்கிறது. தொழுவுறோம், மீட்டிங் போறோம், உட்கார்ந்து பேசுறோம். இது வந்து சைனா மாதிரி நாட்டில் உள்ளவன் ஹிஜ்ரத் செஞ்சு இங்க வரணும். அப்படிப்பட்ட நாடு சைனாவுல முஸ்லீமா வாழ முடியாது, அனுமதி கிடையாது. அவர்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செஞ்சு ஒரு நாட்டுக்கு வரலாம்னு சொன்னா இங்க வரலாம். இந்த மக்களுக்கு Islam த்தை எடுத்து சொல்லுவீங்களா? கொள்கையை பேசுவீங்களா? வன்முறையை தூண்டுவீங்களா? அடிக்கதான் கேட்டுமே Islam த்தை சொன்னது அடிச்சா நான் கேட்கிறேன், நீங்க Islam த்தை பிரச்சாரம் பண்ணுவீங்க அடிச்சானே? Islam த்தை சொல்லல, நீங்க நடக்கல, அது வாங்கிட்டு இருக்கீங்க அடி. குஜராத்ல Islam த்தை பிரச்சாரம் பண்ணும்போது கலவரம் நடந்துச்சா? எதுக்கு நடந்துச்சு? Islam ங்கிற அழகான ஒரு கொள்கையை எங்களுக்கு சொந்தம் ஆக்கிவிட்டீங்க, மக்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொன்னா ஏத்துக்கிறதுக்கு தயாரான ஒரு மக்கள், அவ்வளவு தெளிவான மக்கள், நாகரிகமிக்க மக்கள் இருக்கிறாங்க. அழகா காது கொடுத்து கேட்கிறாங்க. Islam இனிய மார்க்க நிகழ்ச்சி நடத்துவோம், நம்ம சில கேள்வி கேட்பாங்க, சில பதில் சொல்லுவோம், அவங்க கை தட்டுவாங்க. அந்த மக்கள் வந்து அந்த பதில் அவர்கள் உள்ளத்தை ஈர்த்து செஞ்சோம்னா கை தட்டுவாங்க. ஏன் கை தட்டுறாங்க? அழகான மக்கள், அரை பர்சன்ட் இருக்க மாட்டாங்க சங் பரிவார கும்பல். இவனுக்காக வேண்டி நீங்க டோட்டல் சமுதாயத்தை இந்தியாவுக்கு பாக்குறீங்களா? Dhava தான் செய்யணும். அதனால இந்த ஜிஹாதுங்கிற பேர்ல இது மாதிரியான விஷயத்தை கையில எடுத்தீங்க, Dhava நிற்கும், பிரச்சாரம் நிற்கும், அல்ல வெற்றியை தரவே மாட்டான். பிரச்சாரம் பண்ணுங்க, Islam த்தை எடுத்து சொல்ற மட்டும் நிச்சயமா வைங்க, அதான் சொல்ல முடியும். சாட்டயத்துல இருக்கு உங்களுக்கு ஜிஹாத் ஏன் எதற்கு எப்படி என்று சொல்லி ஐந்து மணி நேரம் ஓடக்கூடிய வீடியோ கேசட் போட்டிருக்கிறோம். அதுல காரண காரியத்தோட வரலாற்று ரீதியா ஆதாரங்களோட தெளிவாக விளக்கி இருக்கிறோம். அது சீடிக்களாக வந்திருக்கிறது, ஆடியோ வந்திருக்கிறது. அதுல நீங்க விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து.
பேசிய ஹதீஸ்களை தாண்டி எல்லா விஷயத்திற்கும் ஆதாரமாக காட்டுகிறீர்கள். இமாம்கள் ஹதீஸ்களை ஆதாரமாக கொண்டுதானே சட்டங்கள் இயற்றியுள்ளனர். ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அது சுன்னத்தை பின்பற்றும் விஷயத்தில் தானே. புகாரி இமாம் கூட ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர் தானே. நான்கு இமாம்களில் ஒன்றை பின்பற்றாதவர் முஸ்லிம் அல்ல என்று சொல்லப்படுகிறது. தெளிவான கருத்து.
அதாவது நமக்கு இருக்கிற மூணு நிமிஷம், ஏன்னா மண்டபத்தை ஒப்படைக்கணும். அவர் கேட்ட கேள்விக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் சொல்லணும். இருந்தாலும் ஷார்ட்டா சுருக்கி சொல்றேன். பல தடவை சொல்லப்பட்டது, வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம மண்டபம் உங்களுக்கு டைம் சொல்லிட்டு அதை கரெக்டா முடிக்கணும். அதாவதுங்க, இமாம்கள் தான் இந்த Hadhees எல்லாம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க, அதை ஏத்துக்கிறீங்க. இமாம்கள் இந்த முடிவை ஏத்துக்கிற மாட்டேங்கிறீங்கன்னு இருக்கிறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்டா, ஒரு மனிதன் பொய் சொல்லாத ஒரு மனிதன் இருக்கான்னு வைங்களேன், அவன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு பொய்யை ஏத்துக்க சொல்ல மாட்டான். நல்லவன் ஒருத்தரை ஏத்துக்கிட்டோம்னு சொன்னா பொய் சொல்ல மாட்டார், ரசூலுல்லாஹ் பேர்ல பொய் சொல்ல மாட்டார். ஆனால் அவர் சிந்தனையில தவறு வருமா வராதா? சிந்தனையில தப்பு வரும். நல்லவரா இருக்கனால சிந்தனை சரியா இருக்குமா? தகவல் சரியா இருக்கும். இப்ப நான் வந்து நல்லவர்னு பேச்சு வச்சுக்கிறோம், எல்லாம் தீர்மானிப்பான். ஒரு பேச்சுக்கு நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு இருந்தால் நான் வந்து ரொம்ப இருந்தாங்கன்னு பொய் சொல்லுவேனா? சொல்ல மாட்டேன். அதே நேரத்துல ஒரு Hadhees ஐ புரி நான் தப்பு செய்யலாமா? செய்யலாம். அப்ப மதுஹப் என்பதெல்லாம் Hadhees ஐ புரிந்து கொள்வதில் ஏற்படக்கூடிய விஷயம். அது வரலாம். சிந்தனையில் தப்பு வரலாம், தகவலில் தப்பு வராது. ஒரு அபு ஹனீஃபா இருக்காரு, அவர் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு அறிவிக்கிறார், கரெக்டா வந்துருவார், பொய் சொல்ல மாட்டார். ஆனா அந்த Hadhees உக்கு தான் சட்டம் விளங்குறாரு பாருங்க, அது தப்பு வரலாம், அது குற்றம் கிடையாது. ஏன்னா மனிதனுடைய சிந்தனை பலதரப்பட்டது. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, மதுஹப் என்பது வந்து சிந்தனையினுடைய வெளிப்பாடு. ஒருவர் சிந்தனையை இன்னொருவர் பின்பற்ற வேண்டும் என்று அவசியம் கிடையாது. தகவல் என்பது சிந்தனையின் வெளிப்பாடு அல்ல. உதாரணமா எடுத்துக்கிறோமே, இந்த தேதியில இப்ப மீட்டிங் நடக்குது, இதை தெருவுல போய் நீங்க சொல்றீங்க, இந்த மீட்டிங் இப்ப நடந்துச்சு, இவ்வளவு நேரம் நடந்துச்சுன்னு சொல்றீங்க. நீங்க உண்மையாளர் உங்களை ஏத்துக்கிட்டாங்கன்னா மீட்டிங் நடந்துச்சுன்னு அவர் நம்பிடுவார். புரிஞ்சுதா? இந்த தகவலை நீங்க ஒரு ஆளுக்கு சொன்னீங்கன்னா அவர் நம்பிடுவார். நீங்க உண்மையாளரா இருந்தா மட்டும் போதும், நம்பிடுவார். ஆனால் இந்த மீட்டிங்ல சொன்ன ஒரு கருத்தை நீங்க ஒண்ணு கிடக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு நீங்க விளங்குற விஷயத்துல மாறுபடுவீங்களே, எல்லாம் ஒரே மாதிரி புரியுங்களா? நான் சொன்ன ஒரு நேரம் சொன்ன விஷயத்தையே ஐம்பது பேர் ஐம்பது விதமா புரிஞ்சிருப்பீங்க, எல்லாம் ஒரே மாதிரி புரிவீங்கன்னு சொல்ல முடியாது. அதனால மதுஹப் என்பது இமாம் இதுதான் கருத்து, இதுல இருந்து இது விளங்குதுங்கிறாரு. விளங்குனா நான் பார்க்குவேன், விளங்குனா ஏத்துக்கணும், விளங்குனா ஏத்துக்க மாட்டேன். அது மதுஹப். ஹதீசுகள் என்பது வந்து ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்கிறது மட்டும்தான் இருக்குது. சொன்னாங்களா? சொன்னால் நல்லவரா? சொன்னாங்கன்னு ஒத்துக்குருவோம். தகவலை ஏற்றுக்கொள்வது என்பதும் ஒருத்தருடைய சிந்தனை ஏற்றுக்கொள்வது வித்தியாசம் இருக்கிறது. இது கருத்து வேறு தகவல் வேறு என்ற அடிப்படையில ஒரு சிறு நூலாகவும் நாங்கள் ஏற்கனவே இந்த பதிலை வெளியிட்டிருக்கிறோம். இதையே விளக்கி தனி கேசட்டுகள் வேணும் என்று சொன்னாலும் இதே வாதத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு குறையாம விளக்கம் சொல்லி கேசட்டுகளும் போட்டிருக்கிறோம். நம்ம மண்டபத்தை ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்ததுனால உங்களுக்கு திருப்தி அடைகிற அளவுக்கு இந்த கேள்விக்கு மட்டும் சொல்ல.
அப்படின்னா இதே சொல்லிடலாமா? இதுக்கு இதுதான் கேட்டார்ல அவரு, சொல்லுங்க.
மண்டபம் எட்டு முப்பதுக்கு ஒப்படைக்க இருக்கின்றது. ஸ்பெஷல் பர்மிஷனாக பத்து நிமிடம் கூட கேட்டு வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சகோதரர்கள் கூட கோயிலை அனுமதிக்கப்படுகிறார்கள். ஐம்பது டோக்கன் நம்ம நிச்சயம் செய்திருக்கிறோம். அதில் இன்னும் நிறைய நபர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதனால் இன்ஷா அல்லாஹ் அது அனைத்து ஜமாத் திருப்பதிக்கு அதனுடைய கேள்வி வருமாறும்.
வெண்டி வெண்டி தான் வரும். வெண்டி இருக்கிற உங்கள் மார்க் டெய்லி வழிமுறை பதில் வந்துட்டு உங்களுக்கு அட்ரஸ் கூட எழுதல.
அடுத்து டோக்கன் நம்பர் அஞ்சு சனி அவர்கள் கேள்வி கேட்கிறார் அழைக்கிறார்கள். சகோதரர்
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி மைக்க வாயை விட்டு தள்ளிக்கிறங்க அப்படின்னா வரங்க, கிட்ட வைக்காதீங்க, வாய்க்கிட்ட வாயை விட்டு தள்ளிக்கிறங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, சில சகோதரர்கள் சொல்றாங்களா தாடியை ட்ரிம் பண்ணக்கூடாது, வெட்டக்கூடாதுன்னு சொல்றாங்களாம். சில சகோதரர்கள் சில உலமாக்கள் சொல்றாங்களா தாடியை ட்ரிம் பண்ணிக்கிறனா வெட்டிக்கிறனா அப்படின்னு சொல்றாங்களாம். இதுல எது சரி அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. தாடியை வந்து ட்ரிம் பண்ணுங்க என்றும் Hadhees இல்லை, ட்ரிம் பண்ணாதீங்க அப்படின்னு Hadhees இல்லை. Hadhees என்ன இருக்குன்னு கேட்டா, தாடியை நிறைவாக வையுங்கள், தாடி வையுங்கள் இருக்கிறது, தாடியை நிறைவாக வையுங்கள் அப்படின்னு Hadhees இருக்குதுங்க. நிறைவா வைப்பது என்பதற்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னா ரெண்டு விளக்கங்கள் கொடுக்கலாம். நிறைவு என்பது பரப்பளவு இருக்குல்ல, பரப்பளவு நிறைவு என்ற அர்த்தமும் கொடுக்கலாம், இப்படி நிறைவையும் கொடுக்கலாம். நிறைவு என்ற இதையும் நிறைவுன்னு சொல்லலாம், இப்படி உள்ளதை நிறைவுன்னு சொல்லிக்கலாம். வழங்குதா? சில ஆளுக்கு என்ன செய்யறாங்க, நிறைவுண்டா இதுதான் அப்படிங்கிறாங்க. சில ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நிறைவுண்டா என்ன பாதி சேவ் பண்றது, இப்படி பிரிஞ்சு வைக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஒதுக்குறது இருக்குல்ல, அந்த தாடிக்கு உரிய ஏரியா எவ்வளவோ அந்த ஏரியாவுல கொஞ்சத்தை குறைக்கிறது, அதுல நிறைவு இல்லாம போயிடுச்சு. அப்ப நிறைவு என்ற அந்த சொல்லுக்கு இஹ்ஃபா என்ற சொல்லுக்கு, நிறைவு என்ற சொல்லுக்கு, அது இஹ்ஃபா என்ற சொல்லு எத்தனை சொல்லு வந்தாலும் சரி, அதுக்கு பூரா நிறைவுங்கிற அர்த்தம் தான் வருது. நிறைவுண்டா என்னங்கும் போது இதுதான் நிறைவு, இப்படி விட்டுறணும் சில பேர் சொல்றாங்க. வேறு சில பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அப்படி இல்ல, நிறைவுண்டா இதுல போட்டு ஒதுக்கிட்டு பிரெஞ்சு தாடி இப்படி மட்டும் வைக்கிறது.